வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினோராம் தேதி வரை உள்ள துலாம் ராசி கிரக பலன் பற்றி விரிவாக நாம் இப்பதிவில் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நலமாகும். துலாம் ராசி பலன். பொதுவாக துலாம் ராசி மக்களுக்கு இந்த வாரம் அவர்கள் சார்ந்தவற்றில் நேர்மறையான நுண்ணறிவை கொண்டு செயல்படுவதன் மூலம் அவர்கள் இருளிலிருந்து தங்களை தாங்களே வெளியே கொண்டு வர முயற்சிக்க வேண்டும். காரணம், உங்களிடம் இருக்கும் எதிர்மறை சிந்தனை மற்றும் எண்ணங்களால் நீங்கள் உங்களின் முன்னேற்றத்தை தடுத்துக் கொள்கின்றீர்கள் என்ற என்பதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அதிலிருந்து வெளியேறி நல்லதை செய்யும் வகையில் அல்லது நல்லதே நடக்கும் என்ற நேர்மறையான எண்ணங்களை மனதில் வளர்க்க வேண்டிய நேரமாக இந்த வாரம் இருக்கிறது. இதை உணர்ந்து நீங்கள் செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கை அபரிமிதமாக மகிழ்ச்சியாக வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த வாரத்தில் துலாம் ராசி மக்கள் மற்றவர்கள் முன் நீங்கள் உங்களின் தகுதிக்கு மீறி அதிகமாக செலவு செய்வது மிகவும் முட்டாள்தனமான செயல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நீங்கள் முழு மனதுடன் ஒப்புக்கொண்டு தேவையின்றி அதிக செலவு செய்வதை தவிர்க்க வேண்டும். செலவு செய்வதால் யாரும் உயர்ந்தவராக ஆகிவிட முடியாது. ஆகவே செலவு செய்வதில் சற்று கவனம் தேவை. அப்பொழுதுதான் உங்கள் எதிர்காலத்திற்கு போதுமான அளவு உங்களால் பணத்தை சேமிக்க முடியும். எதிர்காலம் உங்களுக்கு சுகமாக இருக்கும். துலாம் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் இருப்பதால் நீங்கள் திட்டமிடும் உறவினர்கள் இல்லத்திற்கு ஒரு குறுகிய தூர பயணம் சென்று வருவது உங்களுக்கு மிகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சிக்கு உரியதாகவும் இருக்கும். மற்றும் தற்போதைய உங்களின் இறுக்கமான வேலை அட்டவணையுடன் பிஸியான இந்த நாட்களில் இருக்கும் இந்த வார நேரத்தில் நீங்கள் உங்கள் குடும்பத்திற்கு போதுமான நேரத்தை உங்களாலும் கொடுத்து செலவழிக்க முடியும். இதனால் அவர்களும் மகிழ்வார்கள். அவர்கள் அவர்களின் குறைகளையும் நீங்கள் தீர்க்க தீர்க்க முயற்சி செய்வீர்கள். துலாம் ராசி மக்கள் எப்பொழுதும் தங்களை பற்றி உயர்ந்த மக்களாகவும் உயர்ந்தவர்களாகவும் கருதுவது அல்லது உணர்வது தங்களுக்கு அழகல்ல, புத்திசாலித்தனம் அல்ல என்பதையும் நீங்கள் உணர வேண்டும். இருப்பினும் பொதுவாகவே துலாம் ராசி மக்களின் மனதில் உள்ள சில சூழ்நிலைகளில் இந்த அகங்காரம் வெளியே வரும். அது அவர்கள் நடத்தை சார்ந்த முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது துலாம் ராசி மக்கள் தங்களை மறந்து தவறு செய்கிறார்கள். இதன் காரணமாக துலாம் ராசி மக்கள் சில நேரங்களில் பல அபாயகரமான விளைவுகளை சந்திக்க வேண்டிய சூழலையும் அவர்கள் அனுபவிக்கிறார்கள். இந்த வாரம் உங்கள் தொழிலுக்கும் அதுவே நடக்கும். என எனவே கவனமாக நீங்கள் இருப்பது உங்களுக்கு ஒரே வழி, அதுதான் சிறந்ததாக இருக்கும். சற்று எச்சரிக்கையுடன் சுற்றிலும் நடப்பதை அன்புடனும் பணிவுடன் கவனிக்க வேண்டும். இந்த வாரம் துலாம் ராசி மாணவர்கள் தங்களின் முயற்சிகள் மற்றும் கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. உங்கள் கிரக நிலைகள் உங்களுக்கு ஒத்துழைப்பை தருகின்றன. இருப்பினும் இந்த வார நேரத்தில் தேவையற்ற சாக்குப்போக்கில் அகந்தை கொள்ளாமல் உங்கள் படிப்பில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஆரம்பத்திலிருந்தே உங்களால் முடிந்த அளவுக்கு படிப்பதற்குண்டான முயற்சிகளை மேம்ப மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. துலாம் ராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது உங்களின் சீர்தூக்கும் அறிவை பெற்று இருப்பதால் நீங்கள் அகங்காரம் கொள்ளாமல் பூமியின் மேல் பார்வையை செலுத்தி பல கோடி ஜீவராசிகள் இந்த பூமியில் வாழ்வதை உணர்ந்து தங்களின் தேர்ந்த அனுபவ அறிவை நன்கு சிந்தித்து சூழலுக்கு தக்கவாறு செயல்பட்டு மற்றவர்களை சிறுமைப்படுத்தாமல் நீங்கள் தனித்து நின்று உங்களின் திட்டம் சார்ந்த செயல்பாடுகளில் செயல்பட்டால் நீங்கள் உங்களின் வெற்றியை உங்களால் ஒழுங்கமைத்து பெற முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். இதை உணர்ந்து செயல்பட்டால் நீங்கள் நலமாக வாழ்வீர்கள். முடிந்தவரை பெண் தெய்வங்களை வணங்கி பெண்களை போற்றுங்கள். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.